வணக்கங்க, நான் உங்க சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுறேன். இப்ப நீங்க பயன்படுத்துற உரம் தரமானதா, உரத்தோட தரத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது நீரின்றி அமையாத உலகு என்பது போல உரமின்றி இயலாத விவசாயம் என்ற சூழ்நிலை இப்ப உருவாயிடுச்சு. ஆனா அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சுதான் என்பது போல ஒவ்வொரு பயிருக்குமே அதாவது பரிந்துரை பண்ற அளவை விட கூடுதலா நம்ம உரத்தை பயன்படுத்தும் பொழுது மண்ணோட தரமுமே குறையுது, பயிரோட மகசூலுமே குறையுது, செலவும் கூடுதலாகுது. சில விவசாயிங்க 700 ரூபா கலப்புற மூட்டை கொடுங்கன்னு கேக்குறாங்க, சில விவசாயிங்க 1000 ரூபா கலப்புற மூட்டை கொடுங்கன்னு கேக்குறாங்க. இப்ப ஒவ்வொரு உரம் மூட்டைக்குமே மத்திய அரசாங்கம் 1000 ரூபாய்க்கு மேல மானியம் வழங்கியுமே எந்த ஒரு கலப்புறமுமே 1200 ரூபாய்க்கு கீழே விற்பனைக்கே இல்லை என்பதை பல விவசாயிங்க உணர்றது இல்லை. 2022ல இருந்து 23 வரைக்கும் அரசாங்கத்தால வழங்கப்பட்ட உர மானியம் 2.54 லட்சம் கோடி. 2023ல இருந்து 24 வரைக்கும் வழங்கப்பட்ட உர மானிய தொகை வந்து 2.25 லட்சம் கோடி ஆகும். இப்படி சில விவசாயிங்க மத்திய அரசு மானியம் தர உரங்களை மட்டும்தான் பார்த்து வாங்குறாங்க. சில விவசாயிங்க ஒரே நாடு ஒரே உரம் திட்டத்துக்கு கீழே மத்திய அரசு ஒவ்வொரு சாக்குக்கும் ஒவ்வொரு கலரை வடிவமைச்சிருக்கு, இதை பார்த்தாங்க நான் வாங்குறேன்னு சில விவசாயிங்க சொல்றாங்க. உர மூட்டையில அரசாங்கம் பரிந்துரை செய்யற சாக்கு மூட்டையோட கலரோட அடிப்படையிலையும் வழங்குற மானிய விவரங்களையும் பார்த்து நான் உரம் வாங்குவேன்னு சில விவசாயிங்க சொல்றாங்க. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் உரம் வாங்கும்போது உரத்தை எடுத்து ரெண்டு கையிலையும் நல்லா நிமிட்டி பார்ப்பேங்க, நிமிட்டி பார்க்கும்போது தூளாகாம கை நல்லா வலிச்சுதுன்னா அந்த மாதிரி உரத்தை தாங்க நான் பார்த்து வாங்குவேன், அதாங்க ஒரிஜினலான உரம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் உரத்தை நிமிட்டி பார்ப்பேங்க, நிமிட்டி பார்த்துட்டு அதை மோந்து பார்த்தா நெடியேறுங்க, அந்த மாதிரி உரத்தை தாங்க வாங்குவேன். இல்லையும் உரத்தை வந்து கையால் நிமிட்டும் போது அது சுலபமா தூளாக்கிடுச்சுன்னா அந்த மாதிரி உரத்தை நான் வாங்க மாட்டேன்னு சொல்றாங்க சில பேர். இப்படி நீங்க வாங்குற உரம் தரமானது என்பதை எதன் அடிப்படையில் நீங்க உறுதி செய்றீங்கன்றத கமெண்ட்ல மறக்காம தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.